பரந்தூரில் vijay திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்த நிலையில் rs bharathi விஜயை கடுமையாக பேசியுள்ளார். நெல்லையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் திமுக அமைப்புச் செயலாளர் rs bharathi கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை கடுமையாக விமர்சித்தார். இதுகுறித்து பேசிய rs bharathi, இப்போது யார் யாரோ ஏதேதோ பேசுகிறார்கள். அவரின் அப்பாவையே நாங்கள்தான் அறிமுகப்படுத்தினோம். அவர் வந்து இப்போது நம்மிடம் சவால் விடுகிறார். நான் ஒன்று சொல்கிறேன், திமுகவை எதிர்த்தவன் வாழ்ந்ததாகவும் இல்லை, நிலைத்ததாகவும் இல்லை. வரலாறு இருக்கிறது, பேசுவதற்கு யோக்கியதை வேண்டும். நேற்று பேசிய அந்த சின்ன பையன் நாடகம் ஆடுவதில் திமுக கைதேர்ந்தது என பேசியுள்ளார். நீங்கள் யார், உங்கள் அப்பா யார் என்று கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியுமா? நடிப்பது மட்டுமல்ல, நடிப்பதற்கு வசனம் எழுதிக் கொடுத்து நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்டவர்தான் நீங்கள் எல்லாம் என்பதை மறந்துவிடக் கூடாது. உங்கள் அப்பா யாரு? எங்கள் தலைவர் வசனம் எழுதிக் கொடுத்த படத்தை இயக்கியவர். மக்களுக்கு இதெல்லாம் தெரியும் எனத் தெரிவித்தார். முன்னதாக பரந்தூர் சென்ற தவெக தலைவர் vijay அங்கிருந்த மக்கள் மத்தியில் பேசுகையில், நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீர்கள், காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்தீர்கள். அதே நிலைப்பாட்டைத் தானே இங்கேயும் எடுத்திருக்க வேண்டும். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா? உங்கள் நாடகத்தை எல்லாம் பார்த்துவிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். நீங்கள் உங்களுடைய வசதிக்காக அவர்களோடு நிற்கிறதும் அவர்களோடு நிற்காமல் இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாமல் இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரி நாடகம் ஆடுவதில் நீங்கள் கில்லாடிகள் ஆச்சே. அதையும் மீறி விவசாயிகள் போராட ஆரம்பித்தால் பிரச்சனைதான். எனவே இனிமேல் உங்கள் நாடகத்தை பார்த்து மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள் என திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார்.